வேலும் மயிலும் சேவலும் துணை. பொதுப் பாடல்கள் திருப்புகழ். உம்பரா ரமுதெனும் தொண்டைவா யமுதமுண் டுண்டுமே கலைகழன் றயலாக உந்திவா வியில்விழுந் தின்பமா முழுகியன் பொன்றிலா ரொடுதுவண் டணைமீதே செம்பொனார் குடமெனும் கொங்கையா பரணமும் சிந்தவாள் விழிசிவந் தமராட திங்கள்வேர் உறவணைந் தின்பவா ரியில்விழும் சிந்தையே எனவிதங் கரைசேர்வேன் சிந்தையேன் எனவிதங் கரைசேர்வேன். கொம்புநா லுடையவென் கம்பமால் கிரிவரும் கொண்டல்ப்லோ மசையள்சங் கிரமபார கும்பமால் வளைபொருந் திந்திரபூ பதிதரும் கொண்டலா நனையை மணஞ்செயும் வீரா அம்புரா சியுநெடுங் குன்றுமா மரமுமன் அஞ்சவா னவருறுஞ் சிறைமீள அங்கநான் மறைசொலும் பங்கயா சனமிருந் தங்கைவேல் உறவிடும் பெருமாளே தங்கைவேல் உறவிடும் பெருமாளே பெருமாளே.